வாங்க வாங்க கல்லை விடுங்க போவோம். கல்லை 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 சக்கரவள்ளி கிழங்கு நடுறாண்ட கல்லை தடுத்து நட்டு கல்லை உனக்கு சொன்னா கண்ணுக்குள்ள மணாலி போட்டு விடுவாரு. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. ஒரு கல்லை எடுத்து மதுரை மார்க்கெட்டில் போட்டு இன்னைக்கு போறேன் பெரிய ஆஸ்பத்திரிக்கு நானே.
எங்க பெரிய இந்த இதுக்கா பரவ மார்க்கெட்டா?
ஆமாண்ணே, அதான்டா ஸ்டோன் வாங்கணும் பேம்பாரு.
இல்லைண்ணே ஆனக்கல் கேமரா வாங்கி
இப்பதான் போன் வாங்க கூட ஐஸ் வாங்க காசு இல்லாம ஸ்டோன் வாங்கிட்டு பேம்பாரு. போன் வாங்க ஐஸ் வாங்க காசு இல்லாம இருக்கு. இப்போ ட்ரோன் வாங்கிட்டு எப்படி அது எல்லாம் எல்லாம் இருக்கியாடா?
பேசாம புடுங்கடா. சத்தமெல்லாம் மொதல் புடுங்கடா. இந்த வாரத்தை நீ போய் புடுங்கடா.
போறா போறோம் பொர்றான்ட்டேன்.
நீ போய் புடுங்கடா.
அவசரப்படாத பொர்றா. என்ன அடிக்கிறதுக்கு வெயில் அடிக்குதுல?
நீ போய் புடுங்கடா.
ஏ பொர்றா.
என்னடா செய்யற?
ஓ நம சச்சினானந்த சுவாமியே நமக்கு. வாங்க வாங்க கல்லை விடுங்க போவோம். கல்லை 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 கடை 45 42 41 கூடிக்கே வரும் பார்த்தா குறைஞ்சிக்கே வருது. 43. நீ வாங்கி நீ வாங்கி நீ வாங்கி ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் கண்ணுல மண்ணாளி போட்டுட்டாரு நெல்லூர்காரரு.
சாரியா சாரியா தெரியாம போட்டுட்டான்.
கல்ல உனக்கு சொன்னா கண்ணுக்குள்ள மண்ணாளி போட்டு விடுறாரு. இவர் ரொம்ப மோசமானவரா இருக்காரு. இவர் கூட கொஞ்சம் சூதானமா இருங்க. ஐபிஎல் ஆரம்பிச்சு விட்டது. அதனால உங்களுக்கு ஒரு ட்ரெண்டிங் சொல்றோம். இன்னைக்கு மும்பை ஜெயிக்குமா?
மும்பை ஜெயிக்குது,
இல்ல ராஜஸ்தான் ஜெயிக்குமா?
ராஜஸ்தான் தோக்குது.
இன்னைக்கு ரொம்ப நாங்க ஆளு ஆனவங்க தாங்க. ஒரே கல்லை பாபு கல்லை சக்கரவள்ளி கிழங்கு நடுறாண்ட கல்லை தடுத்து நட்டு இவர் போட்ட முதல் வந்து இப்ப 47,000ன்றாரு. கிளாஸ் அடிக்கிறதுக்கு
உன் கேட்டுது நட்டன்ல போச்சு, போதே போச்சு.
என் பேச்ச கேட்டு நான் தான் கட்டுறான்ட்டு கட்ட மாட்டேன்ட்டு கொடைக்கானலே எழுதி அடிச்சுக்கலாம் போச்சுல. உன்னை
ஆம்பஸ் வேலைக்கு போயிருப்பேன், நீ போய் கல்ல ஓடுறான்ட்டியாடா.
பெருமாள் ஊர் தான் சொன்னியா? என்ன பண்ணுறது, நேரம் வேலை ஒத்து வந்துடணும்.
ஏய் அடி வருது. சரி உன் நம்பர் சொல்லுடா, அண்ணன் கேட்குறாரு.
தப்பு.
தப்பா?
84.
89. ஏ பொரு 92 82 by 8 by 8.
ம்
Yoge by call pat call by. Okay.
DK sir.
Okay சா.
ஆமாம், அவர் சொன்ன மாதிரி பேர் பதிய மாட்டுதுண்ணே.
தலைக்கே ஓகே.
அதுதான் நம்பர் மட்டும் பாதி.
பச்சை மிளகா காரம் இல்லை. இந்த கல்லையே பச்சை மிளகா காரம் இல்லை. எங்கள் மாமி போட்ட கல் ஈரமே இல்லை. டம்பட பண்டம்பட பண்டாகி போச்சு.
இது போட்ட ஊரில் என் கல்லையே நட்டமாகி போச்சுடா.
போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு இங்கே வர தொங்கு பின்னாடி பார்த்துக்கோ. இதுதான் ட்ரெண்டிங்கு. ஏ அருவா கிடக்கடா காலேஜில்
அருள் உள்ள தள்ளுறா தள்ளுறா.
மதுரைக்கு தான்.
ரெண்டு.
சூப்பர் கல்லையா இருக்கு. இதெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னு தெரியல. அழகான செடி, அழகான கல்லை பூரா.
இது என்ன வாயில் வந்து செல்லு வச்சுக்கிறீங்க?
நாளைக்கு வாங்க. என்னடா இதை பிடுங்கணுமாடா? பிடுங்கணுமா அதை?
ஆமாடா.
இது என்ன இருக்கு? இங்கே வந்து பாரு, இங்கே பாரு, இதெல்லாம் என்ன இருக்கு? செடியா இருக்குது இதுல. இங்கே வந்து பாரு. இதில் கொட்டி விட்டுருவா.
ஏய் தனிடா,
இது ஆறுது.
அது வேற அது வேற.
ஏய், அது வேற, அது வேற. அழக்காம இருக்குடா அது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடலை விளைச்சல் ஃப்ரெண்ட்ஸ், டொமேட்டோ பொட்டேட்டோ
ஃப்ரெண்ட்ஸ், இவனை செருப்பை கலத்தி அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கல்லையை போட வச்சு நாசமாக்கி விட்டேன். 3.
சொத்தவே அழிச்சுட்டே லவிஸ், சொத்தையே அழிச்சுட்டே.
ஃப்ரெண்ட்ஸ், சோடா ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு ஓட்டோ ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அஞ்சு தான், அஞ்சு தான். அவன் தான் ஆறுன்ற உன் மையன்.
அவன் தப்பு தப்பாக சொல்லிக்கிருக்கான்.
உன் பேர் என்ன?
ஏ லவிஸ், வீட்டுக்கு போமா?
இந்த போக நம்ம தானே முடிஞ்சுடா. வீட்டுக்கு போவோம், எங்கேயாச்சும் போவோம்ல. இவர் தான் என்ன ஃபோன் போட்டது. ஐயா போட்டாடு.
ம் சொல்லு. கல்லையை வந்து ஃபைனலாக ஏலத்துக்கு கொண்டு வந்துட்டான். நல்லா முரட்டு நட்டத்துக்கு விற்கலாம்னு கொண்டு வந்திருக்கான். என்னடா கொண்டு வந்திருக்கோம்ல.
எஸ்
பொண்ணான கல்லை, தரமான கல்லை, எம்பிட்டு விலை போகுதுன்னு பார்ப்போம்.
அப்கோர்ஸ்.